வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம தோலன் மீனை குழம்பு வைக்க போகிறோம். தோலன் மீன் அதோட ஒரு செப்புளி மீன், இந்த ரெண்டையும் குழம்பு வச்சுட்டு அதோட நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த கிளாத்தி மீனை வந்து வறுவல் வைக்க போகிறோம். வறுவல்னால் நம்ம அதை வெட்டினோம்னா சரியாக கோழிக்கறி மாதிரியே இருக்கும். அதை வந்து நம்ம வெட்டி கோழிக்கறியை கிரேவி வச்சா எப்படி வைப்போமோ அது மாதிரியே சிக்கன் பொடியை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இதை இந்த கிளாத்தி மீனை வந்து கிரேவி வைக்க போகிறோம். ரொம்பவே அருமையாக இருக்கும். கடல் மேலேயும் இவ்வளவு டேஸ்ட்டாக இவ்வளோ சுவையாக நம்ம சாப்பிட முடியுமானா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அவ்வளோ ஒரு அருமையான தரமான சாப்பாடு இன்றைக்கி. இந்த தோலன் மீனை கொ குழம்பு வைக்கிறதையும் அந்த செப்புளி மீனை எப்படி சமைக்கிறோம்னு சொல்கிறதையும் பாருங்கள். வீடியோ முழுசாக பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம்.
பஸ் பஸ்
விரத்த கொத்திடாதே.
சரி, நல்லா இருக்கு.
போனடே சரியா வளையாச்சுமே சாப்பிட்ற மாதிரி இருக்கு. சாப்பாடு வந்து எப்படி தின்னு.
ஆ இப்படியே போடுங்க மச்சான், இப்படி ரெண்டாக போடுங்க.
இந்த கிளாத்தி மீனில் நம்ம வந்து அந்த சைடில் உள்ள முள் பகுதியில் வெட்டி எடுத்துட்டோம்னா அந்த தோல் பகுதியை நம்ம வந்து தனியாக பிரித்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் உள்ளக்க வந்து சதை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை வந்து நம்ம இந்த ரெண்டு பகுதியும் எடுத்துட்டோம்னா அந்த அந்த தோல் பகுதி தனியாக வருது பாருங்கள். அது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மீனை பாதுகாக்கிறதே அதுதான். இதை நம்ம வந்து அப்படியே உரித்து எடுத்துட்டு எடுத்துட்டா தான் அந்த கறியை வந்து நம்ம தனித்தனியாக எடுக்க முடியும். நம்ம முள்ளே இல்லாத அளவுக்கு அந்த கறியை எடுத்துடணும். முள்ளே இல்லாத அளவுக்கு அந்த கறியை எடுத்தோம்னா தான் நமக்கு வந்து அந்த கறியை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, சரியாக வந்து கோழி கறியை நம்ம வந்து வெட்டினோம்னா, எலும்பு இல்லாத கறியை வெட்டினோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பல்லை வச்சே கடித்து உரிக்கிறேன் பாருங்க பிரைட்டேன். இதை வந்துட்டு நம்ம அந்த ரெண்டு பகுதி வால் பகுதியும் வெட்டிட்டோம்னா நம்ம வந்து உரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எடுத்துட்ட உடனே நம்மளுக்கு வந்து இந்த கறி தனியாகவே வந்துடும். இப்படி தான் இந்த மீனுடைய கறியை வந்து நம்ம தனியாக எடுப்போம். ஒரு வழியாக நம்ம அந்த மீனை வந்து உரிச்சு எடுத்துட்டோம். உரிச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு பாருங்கள். நம்ம இதுக்கு முன்னே வச்சிருந்த ஸ்டவ் வந்து உடஞ்சி போச்சு. அதை கூட ஒரு நண்பர் பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, ஸ்டவ்வை வந்து சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த நண்பருக்கு ரொம்பவே நன்றி. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த ஸ்டவ்வை வந்து மாற்றியே வாங்கிட்டோம். ஏன்னா கேஸ் ஸ்டவ்வை பொறுத்தளவுக்கு நம்ம வேலை பார்த்தோம்னா கடல் மேலே நம்ம பார்க்குறதுக்கு சில நேரங்களில் சரியாக வராது. அதனால புது ஸ்டவ்வே வாங்கிட்டோம். இது வந்து கிட்டத்தட்ட நம்ம வாங்கினோம்னா ஒரு சீசன் ரெண்டு சீசன் தான் ஓடும். ஏன்னா கடல் தண்ணி படுறதுனால சீக்கிரமே இந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்மளுக்கு அது உடஞ்சி போயிடும். கடல் தண்ணிக்கு அதுக்கு சீக்கிரமே உடஞ்சி இத்து போயிடும் அந்த பொருட்கள் வந்து. இப்போ நம்ம முத முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா குழம்பு வைக்க போகிறோம். குழம்பு வந்து மீ தோலன் மீனை குழம்பு வைக்க போகிறோம். தோலன் மீன், செப்புலி மீன், இந்த ரெண்டையுமே குழம்பு வைக்கிறதுக்காக முத முதல்ல நம்ம வந்து இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு உண்டான தேவையான பொருட்களை என்ன வேணுமோ அதெல்லாம் பயன்படுத்தி இப்போ நம்ம குழம்பு வைக்கிறோம். நம்ம வந்து வீட்டு மசாலா மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். வீட்டு மசாலா மட்டும்தான் பயன்படுத்தி குழம்பு வைக்கிறோம். ரொம்பவே சுவையாக இருக்கும். ஆனால் அந்த அந்த மீனை வந்து, அதாவது கிளாத்தி மீனை வந்து நம்ம சமைக்கிறதுக்கு வந்துட்டு சிக்கன் பொடியை பயன்படுத்தி நம்ம சமைக்க போகிறோம். புளிக்கரைசலை ஊற்றியாச்சு. புளிக்கரைசல் உள்ளே வந்து நம்ம வீட்டு மீ மீன் மசாலா பொடியை வந்து சேர்த்துருக்கோம் இதில். இனிமேல் இந்த இது கொதிக்க விட்டு அப்படியே நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மீனை மட்டும் போட்டு இறக்குனாலே போதும்.
சுவீனு சுவீனு டேய் தண்ணி
ம். டேய் டேய் சிங்கி.
ஏய் எரிஞ்சிடாமடா.
இப்போ நம்ம அருமையாக குழம்பு வச்சு இறக்கியாச்சு. குழம்பு வச்சு இறக்குனதுமே உடனே வந்து இந்த மீனை இப்போ சமைக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம கரையை திரும்பி வந்துக்கிட்டு இருந்தோம். கரையை அதாவது மீன் வலைக்கு போய் மீன் எல்லாம் பிடிச்சிட்டு நம்ம கரையை திரும்பி வந்துக்கிட்டு இருந்தோம். இந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து வேலை வந்து கொஞ்சம் அதிகம் இல்லை. அதனால தான் இன்றைக்கி ரெண்டு விதமான சமையல் பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம். சில நேரங்களில் நம்மளுக்கு டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி தான் நம்ம வந்து சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம சில மீன்கள் வந்து அந்த பிடிச்ச உடனே நம்மளுக்கு வந்து அதை சமைக்கிறதுக்கு தோணிட்டுனா உடனே வந்து அந்த மீனை என்ன மாடலில் நம்ம சமைக்கணுமோ அதை வந்து ரெடி பண்ணி சமைச்சிருவோம். அதனால தான் இன்றைக்கி நம்மளுக்கு அதுக்கு தக்கன கொஞ்சம் வாய்ப்பும் கிடச்சிச்சு. அதனால் நம்ம அந்த மீன் குழம்பும் வச்சாச்சு. மீன் குழம்பு வச்சதோட அதோட நம்ம வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னாக்கி அந்த இந்த இந்த கிளாத்தி மீனையும் சமைக்கிறோம் பாருங்கள். இந்த கறியை நம்ம இதில் போடும்போது உங்களுக்கே நல்லா தெரியும், பார்த்தீங்கனாலே தெரியும் இது வந்து சரியாக வந்து கோழிக்கறி மாதிரியே தான் இருக்குது. இப்போ அதை நம்ம இதில் போடும்போதே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சுத்தமாக எந்த முள் இல்லை எதுவுமே இல்லாமல் எடுத்துடணும். அப்போ தான் இது சமைக்கிறதுக்கு நல்லாவும் இருக்கும். முள் இல்லாத இல்லாமல் இருந்தால் தான் நம்ம வந்து இதை நல்லா நம்ம பெரட்டி கரண்டி வச்சு பெரட்டி எடுக்கும்போது அந்த முள் எல்லாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மீனில் முள்ளை வந்து ரொம்பவே கவனமாக எடுக்கணும்.
கரம் மசாலாவா? வத்தப்பொடி. ம் வத்தல் பொடி.
நிறைய நண்பர்கள் நம்ம இந்த மாதிரி சாப்பிடும்போது பார்த்துட்டு கண்டிப்பாக எங்களுக்கும் ஒரு நாள் சமைச்சு தாங்கன்னு கேட்குறிய. ஆனால் உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு சமையல் வந்து எல்லா நண்பர்களுமே சாப்பிடணும்னு நான் கண்டிப்பாக நினைப்பேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுவையாக இருந்துச்சு இன்றைக்கி. இன்றைக்கி சமையல் வந்து ரொம்பவே சுவையாக இருந்துச்சு. அந்த தோழன் மீன் குழம்பு, அதுலேயும் அந்த மீன் வந்து அந்த பிடிச்சி ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே குழம்பு வச்சாச்சு. அதே மாதிரியே இந்த கிளாத்தி மீனையும் அந்த மாதிரி நம்ம சமைச்சிட்டோம். ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. சூப்பரான ஒரு சமையல், எல்லாருக்குமே வந்து திருப்தியான ஒரு நல்ல ஒரு சாப்பாடு. இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் கண்டிப்பாக வந்து வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி மீன்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும்.
தக்காளி இல்லாம
தரமாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ மச்சான்.
சூப்பர், அருமையிலும் அருமையிலும் அருமையாக இருக்கிறது.